சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் காரைக்கால் அம்மையாரின் இரட்டை மணி மாலையிலிருந்து ஒரு பாடல் காண்போம். சங்கரனை தாழ்ந்த சடையனை அச்சடை மேல் பொங்கரவும் வைத்து உகந்த புண்ணியனை அங்கோர் நாள் ஆவா என்று ஆடாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே நினை. உரை. சங்கரனை சடைமுடி கொண்டவனை, அந்த சடையில் பாம்பை அணிந்தவனை, நாம் அழிந்து விடாமல் காப்பவனை நெஞ்சே எப்போதும் வணங்கு, வாழ்த்து. எப்போதும் அவசரகதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயங்களை எல்லாம் அப்புறம் அப்புறம் என்று தள்ளிக்கொண்டே செல்கிறோம். உயிர் உடலை விட்டு பிரியும் நாள், புலன்கள் தள்ளாடி அறிவு மயங்கும் நாள் நாம் எப்படி இருப்போமோ தெரியாது. எனவே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வையுங்கள் இறைவனின் ஐந்தெழுத்து நமச்சிவாய மந்திரத்தை.